இனித்த பாலினும் இன்சுவைகனித் தொகையினும் கட்டி கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் அறநெறியை போதித்த பொய்யா மொழியாரும் தமது போதனைகளால் மக்களை நல்வழிகாட்ட முனைந்த இயேசு கிறிஸ்துவும் சமகாலத்தவர்கள். தங்கள் ஆட்சிக்கு ஆபத்தானவர் என தவறாக கருதப்பட்டதால் கிரேக்க ரோம ஆட்சியாளர்களின் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டார் இயேசு கிறிஸ்து. குருசிலும் அறையப்பட்டார். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அந்நாளில் அறிவித்த அந்த அறம் இன்று மாபெரும் கிறிஸ்தவ மார்க்கமாக வளர்ந்து நிற்கிறது. செய்யாத குற்றத்திற்காக மன்னனால் கொல்லப்படுகிறான் கோவலன். அதன் எதிர்வினையாக மதுரை மாநகரை தீக்கிரையாக்குகிறாள் கண்ணகி. தேரா மன்னா என முழங்கிய கண்ணகியின் அறச்சீற்றம் யானே கள்வன் என பாண்டிய மன்னனின் ஒப்புதல் வாக்குமூலத்துடன் அவன் உயிரையும் பறித்ததாக நீதியை நிலைநாட்டுகிறது சிலம்பு. இவ்வாறாக ஆட்சியாளர்களின் அடக்குமுறையை எதிர்கொள்ளும் இருவேறு பாதைகள். இவ்விரண்டில் காந்தியார் தேர்ந்தெடுத்தது அறவழி அகி அகிம்சை முறையை. கடந்த நூற்றாண்டின் விடுதலை போராட்டங்களை காந்தியம் காந்தமாக ஈர்த்திருந்தது. தென்னாப்பிரிக்க நிறவெறி ஆட்சியாளர்களை அகிலத்துக்கு அம்பலப்படுத்திய நெல்சன் மண்டேலா, அமெரிக்க கருப்பினத்தவர்களின் உரிமை குரலாக விளங்கிய மார்ட்டின் லூத்தர் கிங் என இவ்விருவரும் காந்தியத்தின் பால் ஈர்க்கப்பட்டவர்கள். பக்தூன் இனத்தின் அரசியல் அடையாளமாக விளங்கிய கான் அப்துல் கஃபார் கான் காந்தியாரின் பெயர் கொண்டு எல்லை காந்தி என அழைக்கப்பட்டார். ஈழத் தமிழர்களின் உரிமை குரலாய் ஒலித்த தந்தை செல்வா அவர்கள் இலங்கை காந்தி என அறியப்பட்டார். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் காந்தியாரின் பிறந்த நாளான அக்டோபரின் திங்கள் இரண்டாம் நாளுக்கு உள்ள அதே சிறப்பு ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாளுக்கும் உண்டு.
ஈழத் தமிழர்களின் சிக்கலின் தீர்வாக அந்நாட்களில் கருதப்பட்ட இந்திய இலங்கை உடன்பாட்டை உடனடியாக நிறைவேற்றக் கோரி சிங்கள அரசுக்கு வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஐந்து வயதேயான மருத்துவ மாணவர் ராசையா பார்த்திபன் தமது உயிர் துறந்து அகிலம் அறியும்படியான திலீபனாக உருபெற்ற நாள் அந்நாள். விடுதலை போராட்ட வரலாற்றில் புதுமை புகுத்தப்பட்ட நாள் என்னும் பெருமை அந்நாளுக்கு உண்டு. ஆயுதமேந்திய விடுதலை வேங்கை களம் புகுந்ததோ அறப்போராட்டக் களம். அறப்போராட்டக் களம் புகுந்து உண்ணா நிலை கொண்டு உயிர் துறந்து விடுதலை போராட்டங்களின் இவ்விரு முறைகளுக்கும் தனது மரணத்தால் பாலம் அமைத்தான் திலீபன். தமிழீழ விடுதலைக்கான அறப்போராட்டங்கள் போராட்ட களங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய காலகட்டம் இது. திராவிட இயக்கப் போர்வால் தமிழின காவலரன் தலைவர் வைகோ அவர்கள் ஈரோடை மையமாக கொண்டு இயங்கி வரும் மக்கள் சிந்தனை பேரவை அமைத்தளித்த மேடையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எழுத்தென்னும் கருவறை என்னும் தலைப்பில் ஆற்றிய வரலாற்று சிறப்புமிக்க உரை அமையவிருக்கும் அக்களங்களின் உந்து சக்தியாக திகழட்டும். தலைவரின் தலைவர் வைகோ அவர்களின் அவ்வரலாற்று சிறப்புமிக்க உரையின் சிறப்பை குறித்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சங்கொலியில் நான் எழுதி வெளிவந்த எழுத்தும் எழுந்தால் என்னும் கவிதை இதோ காணொளி வடிவில் கடந்த வாரம் நினைவேந்தினோமே. முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் தியாக தீபம் திலீபனுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இதோ எழுத்தும் எழுந்தால்.
எழுத்தும் எழுந்தால் மறைந்தும் மறையா மடிந்த மாவீரர் புதைந்தும் புதையா இடிந்த அரணதாய். மறைந்தும் மறையா மடிந்த மாவீரர் புதைந்தும் புதையா இடிந்த அரணதாய். விடியலின் விதை நெல்லது சவக்கிடங்கின் சுவடானது உருவத்தினல்ல உறுப்புகள் கொளுவது. விடியலின் விதை நெல்லது சவக்கிடங்கின் சுவடானது உருவத்தினல்ல உறுப்புகள் கொளுவது. உயிரது வாழ்ந்தது இருபதே இளவயது. உயிரது வாழ்ந்தது இருபதே இளவயது. பறக்கும் பருந்து நரிஊளைச் சத்தம் பகலும் கருத்து இரவின் நிசப்தம். பறக்கும் பருந்து நரிஊளைச் சத்தம் பகலும் கருத்து இரவின் நிசப்தம். கனவது கானல் நீராய் குளிரும் தேய்ந்தது. கனவது கானல் நீராய் குளிரும் தேய்ந்தது. இது புலிநடைப்பாதை இடையேது தடை. இது புலிநடைப்பாதை இதற்கு இடையேது தடை. உணர்வின் உண்மைதனை மனமேனோ மறுத்தது. உணர்வின் இவ்வுண்மைதனை ஏற்க மனமேனோ மறுத்தது. இருட்டினில் ஓரொளி கண்டது என் விழி. அவ்விருட்டினில் ஓரொளி கண்டது என் விழி எழுத்தென்னும் கருவறை. எழுத்தென்னும் கருவறை களத்தோர் திருமறை கருமுகில் உயரின் வளரது பிறை ஐந்தாம் போர்ப்பறை. எழுத்தென்னும் கருவறை களத்தோர் திருமறை கருமுகில் உயரின் வளரது பிறை ஐந்தாம் போர்ப்பறை. விடுதலை படைப்பு பூகம்ப வெடிப்பது உணர்வதன் துடிப்பு. விடுதலை படைப்பு பூகம்ப வெடிப்பு அது உணர்வதன் துடிப்பு. எழுத்தை உருவடித்து கருவறையென உயர்வளித்து. எழுத்தை உருவடித்து கருவறையென உயர்வளித்து கல்லறை உடைத்த புரட்சிப்படை பாதைகளை கல்லறை உடைத்த புரட்சிப்படை பாதைகளை சரித்திரம் தந்த சிறை கொட்டடிகள் படைப்பதுவை. சரித்திரம் தந்த சிறை கொட்டடிகள் படைப்பதுவை. விடுதலை விடையதாய் தலைவா தங்கச் சொல் ஒளியால் சிற்பமாய் செதுக்கிட்டாய் எம் நரம்பதில் பதித்திட்டாய். விடுதலை விடையதாய் தலைவா தங்கச் சொல் ஒளியால் சிற்பமாய் செதுக்கிட்டாய் எம் நரம்பதில் பதித்திட்டாய். படைப்பாளி பிறப்பதில்லை தமிழ் தற்பிக்கும் அவனை. படைப்பாளி தானே பிறப்பதில்லை தமிழ் தற்பிக்கும் அவனை. பாடியது நான்கே வரி நானில்லை படைப்பாளி.
நான் பாடியது நான்கே வரி, நான் இல்லை படைப்பாளி. நீயோ தமிழ் கடைந்தாய் நதியாய் அமிழ்தம் தந்தாய். நீயோ தமிழ் கடைந்தாய் நதியாய் அமிழ்தம் தந்தாய். எழுத்தென்னும் கருவறை படைத்தாய் எம் பள்ளியறை இடித்தாய் விழித்திட வைத்தாய். எழுத்தென்னும் கருவறை படைத்தாய் எம் பள்ளியறை இடித்தாய் எமை விழித்திட வைத்தாய். வெடித்தாய் சரவெடியாய் பனித்துளிகள் உதிர்த்தாய் குறிஞ்சிப் பூவாய் உதித்தாய். வெடித்தாய் சரவெடியாய் பனித்துளிகள் உதிர்த்தாய் குறிஞ்சிப் பூவாய் உதித்தாய். புலியாய் பாயும் படை தலையாய் புலியாய் பாயும் படை தலையாய் கவிகோடி கொடுத்தாய் எனையும் அதில் இணைத்தாய் எழுத்தும் ஈழமேவ வினைத்தாய். கவிகோடி கொடுத்தாய் எனையும் அதில் இணைத்தாய் எழுத்தும் ஈழமேவ வினைத்தாய். எழுத்தாம் கருவறையால் எழுந்திடும் தமிழினம் விழித்திடும் உனை வாழ்த்திடும் விடுதலை இனி நாடும். எழுத்தாம் கருவறையால் எழுந்திடும் தமிழினம் விழித்திடும் உனை வாழ்த்திடும் விடுதலை இனி நாடும். வென்ற புரட்சிகள் ஒன்றாய் வெடிக்கும் அடிமை சங்கிலிதனை நூறாய் உடைக்கும். வென்ற புரட்சிகள் ஒன்றாய் வெடிக்கும் அடிமை சங்கிலிதனை நூறாய் உடைக்கும். எழுத்துமானால் வலிது எமக்கீழம் எட்டுவதெளிது. எமது எழுத்துமானால் வலிது எமக்கீழம் எட்டுவதெளிது. முற்றும்.
தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க, அண்ணா தடமதில் விடியல் உதிக்க, எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய், சங்கத்தமிழ் திணையாய், பகுத்தறிவு மதியாய், இன உணர்வு நதியாய், களமதன் புயலாய், மக்கட்குரலாய், மறுமலர்ச்சி ஒளியாய், தாயகம் தந்திட்ட தங்கத் தலைவர், திராவிட இயக்கப் போர்வாள் தமிழினக் காவலர், அன்புத் தலைவர் ஐயா வைகோ அவர்தம் தடமது தொடர்வோம். திராவிடமும் தமிழினமும் பேணுதல் புரிவோம். நன்றி, வணக்கம்.